தேவையில்லை. சொல்லி முடிச்சுட்டு கிருஷ்ணா என்ன பண்றாரு அப்புறம் அப்படின்னா இங்க ரெண்டு விதமான பாதைகளை பத்தி காட்டுறாரு. ஒருவன் இந்த உடல் இந்த உலகத்துல இருந்து வெளில போகும்போது அவன் என்ன பண்றான், ரெண்டு பாதையில போறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஒண்ணு தூமாதி மார்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, இன்னொன்னு அர்ச்சனாதி மார்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ரெண்டு மார்க்கத்தினால ஒருவன் இந்த உடலை விட்டு போகிறான். யோகியை பத்தி பேசுறாங்க. சோ அர்ச்சனாதி மார்க்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா பகல் இல்லைன்னா ஒளியில அவன் வெளில போறது. தூமாதி மார்க்கம் அப்படின்னா இருட்டுல போறது அப்படின்னு அர்த்தம். என்ன சொல்றாரு? அக்னி ஜோதிரஹ சுக்லஹ சம்மாசா உத்தராயணம் தத்த பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோ ஜனாஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எவன் ஒருவன் இந்த ஆஹ் அர்ச்சனார்த்தி மார்க்கம் அப்படின்ற மார்க்கத்துல போறானோ அவன் மோட்சம் அடையிறான். இதே தூமே ராத்திரி சதா கிருஷ்ண சன்மாசா தட்சிணாயனம் தத்த சந்திரமசம் யோகி யோகி பிராப நிவர்த்ததே அப்படின்னு சொல்லி சொல்றான். இதே ஒருத்தன் தூமாதி மார்க்கத்துல போனான் அப்படின்னா அவன் கண்டிப்பா திரும்ப இந்த உலகத்துக்கு வந்துடுறான்னு சொல்லி சொல்றான். சுக்ல கிருஷ்ண தேஹே தே ஜகத சாஸ்வதே மதே ஏகயாதனா விருத்திம் அன்னையா வர்த்ததே புனஹ. இதுல ஒரு ஒரு வழி அப்படிங்கிறது பகவானை அடைவதற்கான ஒரு வழியா இருக்கு, இன்னொரு வழி அப்படிங்கிறது திரும்ப வர்றதுக்கான ஒரு வழியா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். சின்னதா ஒரு விளக்கம் மட்டும் சொல்லி கொடுத்திருக்காங்க. என்ன அது அப்படின்னா, முதல்ல ஒரு ஜீவாத்மா என்ன பண்றான்னா இந்த உலகத்தை விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறான். கிளம்புறான் அப்படின்னா முதல்ல எந்த மாதிரி கிள எந்த மாதிரி இடத்துல கிளம்புறான்? சுக்ல சுக்ல பக்ஷம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சுக்ல பட்சம்னா என்னது? சூர சந்திரனுடைய சுக்ல பட்சம் சொல்லி சொல்றது, வளர்பிறைன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த வளர்பிறை சந்திரன் சொல்லி சொல்றோம். இங்க வளர்பிறை சந்திரனை பத்தி பேசல. சுக்ல பட்சம் அப்படிங்கிறது பகல் நேரத்தில் இல்லைன்னா நல்ல ஜோதிய இருட்டுல இல்லாம பகல் நேரத்தில் கிளம்ப ஆரம்பிக்கிறான். சோ பகல் நேரத்துல அவன் கிளம்பி எங்க போய் சேர்றான்? அக்னி கிட்ட போய் விடுறாங்க அவன். அந்த அக்னி கிட்ட இருந்து அந்த அந்த ஆத்மாவை கொண்டு போய் என்ன பண்றாங்க? ஆஹாஹா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் ஏ முதல்ல அவன் வந்து இரு வெளிச்சத்துல போறான். அந்த வெளிச்சத்துல இருந்து அக்னி கிட்ட போறான். அக்னி கிட்ட இருந்து ஆஹான்னு சொல்லக்கூடிய தினத்துக்கிட்ட போறான். அந்த தின தெய்வத்தை என்ன பண்றான்? கொண்டு போயிட்டு வளர்பிறை தெய்வத்தை கிட்ட கொடுக்குறாங்க. அந்த வளர்பிறை அப்படின்ற தெய்வத்தை என்ன பண்றாங்க? கொண்டு போய் உத்தராயணத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த உத்தராயணம் அப்படின்ற தெய்வத்தை கொண்டு போயிட்டு சம்வத்சரம் அப்படின்ற வருட தெய்வத்தை கிட்ட கொடுக்குறாங்க. அந்த சம்வத்சரம் அப்படின்ற தெய்வத்தை என்ன பண்றாங்க? கொண்டு போய் ஆதித்யா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் கிட்ட கொடுக்குறாரு. அந்த சூரியன் கொண்டு போய் சந்திரன் கிட்ட கொடுக்குறாரு. அந்த சந்திரன் கொண்டு போயிட்டு வித்யுத் கிட்ட கொடுக்குறாரு. வித்யுத் கொண்டு போயிட்டு பிரம்மன் இடத்துல சேர்த்துறாரு. அந்த பிரம்மன் கிட்ட அவன் என்ன பண்றான்? அங்க இருந்து அவன் மோட்சத்துக்கு போறான்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு விதமான வழிமுறை. இன்னொன்னு என்ன அப்படின்னா இருட்டு. அந்த இருட்டுல இருந்து என்ன பண்றான்? கிருஷ்ண பட்சத்துக்கு போறான். கிருஷ்ண பட்சத்துல இருந்து தட்சிணாயனம் போறான். தட்சிணாயத்துல இருந்து பித்ருலோகம் போறான். பித்ருலோகத்துல இருந்து ஆகாசத்துக்கு போறான். ஆகாசத்துல இருந்து சந்திர மண்டலத்துக்கு போறான். சந்திர மண்டலத்துல இருந்து மறுபடியும் இந்த உலகத்துல வந்து தானியமா வளர்றான். தானியமா இருந்துட்டு ஒரு புருஷனுடைய ரேதஸ்குள்ள போயிட்டு மறுபடியும் இந்த உலகத்துல பிறவி எடுக்கிறான்னு சொல்லி சொல்றாங்க. சோ இப்படியாக பனிரெண்டு தேவதைகள் உதவி பண்றாங்களாம் ஒருத்தன் மோட்சம் போறதுக்கு. ஆஹ் அர்ச்சிர அப்படின்ற ஒரு தேவதை, தின தேவதை, சுக்லபக்ஷம்ன்ற தேவதை, உத்தராயணம்ன்ற தேவதை, சரண் அப்படின்ற தேவதை, மருட் அப்படின்ற தேவதை, ரவி, வித்யு, வருண, இந்திர, பிரம்ம அப்படின்ற இந்த தேவதைகள் என்ன பண்ணுதா ஒருவனுக்கு மோட்சம் அடைவதற்கு இந்த பன்னெண்டு தேவதைகள் உதவிகரமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
அதே போல ஒருவன் திரும்ப இந்த உலகத்தை வர்றதுக்கு எட்டு தேவதைக்கு உதவி பண்றாங்க. என்ன அது அப்படின்னா, மறுபடியும் ஆஹ் நமக்கு ஆஹ் ஆஹ் வித்யுத் ஆஹ் வித்யுத் வருண இந்திர தூம அக்னி பத்ம ஹரத் முக்தேஹே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எட்டு தேவதைகள், அதாவது இருட்டு, கிருஷ்ணபக்ஷம், தட்சிணாயனம், சம்வத்சரம், பித்ரு, ஆகாசம், சந்திரம், மறுபடியும் ரேதஸ் அப்படின்ற இந்த எட்டு தேவதைகள் என்ன பண்ணுது, நம்மளை நம்மளை மறுபடியும் இந்த உலகத்துல கொண்டு வந்து விட்டுருது. நமக்கு இது தேவையில்லை, பக்தர்களுக்கு தேவையில்லை. இது வந்து யோகிகளுக்காக சொல்லப்பட்ட வழிமுறை. இந்த வழிமுறை அப்படிங்கிற சாந்தோக்கிய உபநிஷத்தில் ரொம்ப விஸ்தாரமா சொல்லப்பட்டிருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இதெல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்க அப்படின்னா, எப்ப வந்து ஆஹ் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து காட்டு வாசில சுத்திட்டு இருந்தாங்களோ, சாப்பிடறதுக்கு ஒண்ணுமே இல்லாம மிருகத்தை அடிச்சு சாப்பிட்டு இருந்தாங்களோ, அந்த மாதிரி சமயத்துல நம்ம முன்னோர்கள், நம்ம ரிஷிகள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. எப்படி ஒரு உயிரானது இந்த உலகத்துல தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்லி எழுதி வைக்கிறாங்க. உயிர் தோன்றுவதற்கு என்ன தெரியுமா காரணம் அப்படின்னு சொன்னா, உணவு, நாம் சாப்பிடக்கூடிய தானியம், தானியத்துல இருந்து என்ன ஆகுது, நம்மளுக்கு நம்முடைய விந்து அணுக்கள்ல தான் என்ன ஆகுது, உயிர் பிறக்குது. அந்த விந்து எப்படி உருவாகுது, தானியத்தினால உருவாகுது. தானியம் எங்க இருந்து வருது, மலையினால வருது. அந்த மலையில இருந்து அந்த ஆத்மாக்கள்லாம் விழுது. அந்த இப்படிதான் என்ன பண்றாங்க, கனெக்ஷன் கொண்டு போறாங்க. ஒருத்தன் என்ன பண்றான், யஜ்யம் பண்றான். யஜ்யத்தினால அந்த யஜ்யத்துல என்ன பண்றான், தன்னுடைய நம்பிக்கையை வந்து கொட்டுறான். அந்த நம்பிக்கையை கொட்டி யஜ்யம் பண்றான். அந்த யஜ்யத்தினுடைய பலனானது வருணதேவன் கொண்டு கொண்டு போய் அவனை விடுது. அந்த வருணன் என்ன பண்றான், அவனை கொண்டு போயிட்டு ஆஹ் சொர்க்கத்துல விடுறான். சொர்க்கத்துல என்ன பண்றான், அனுபவிக்கிறான். சொர்க்கத்துல அனுபவிச்சு என்ன பண்றான், மறுபடியும் வருணனாலேயும் வந்து என்ன பண்றான், மலையா வந்து கீழே வந்து விழுறான். விழுந்த உடனே என்ன பண்றான், அந்த மலையிலிருந்து அவனுக்கு தானியம் வருது. அந்த தானியத்து மூலியமா அந்த ஆத்மா உள்ள போது அது ஒரு ஒரு ஆண் கிட்ட இருந்து பெண் கிட்ட போறது, மறுபடியும் அது கர்ப்பமா வெளில வருது. ஸோ இப்படியாக ஒரு பெரிய சக்கரத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் படிச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்களா, இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது தெரியறது கிடையாது, சாஸ்திரம் உண்மை, பகவான் கொடுத்த விஷயம் இல்லையா, அதனால உண்மையா இருக்கு. ஆஹ் சொல்லி முடிச்ச கிருஷ்ணர் சொல்றாரு, நைதே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முக்கியந்தி கஷ்டன தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோக யுக்தோ பவ அர்ஜுன அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால கிருஷ்ணா அர்ஜுனன் அர்ஜுனன் கிட்ட சொல்ல, அர்ஜுனா நீ இதை பத்தி எல்லாம் யோசிக்காதப்பா, இந்த ரெண்டு வழிமுறையை பத்தி யோசிக்காது. ஏன்னா ஒரு அயோக்கி என்ன பண்றா, இங்க சொல்லப்பட்ட இந்த வழிமுறையில உயிரை விட்டான்னா அவன் மோட்சம் போயிடுவான். ஒரு நல்ல பக்தன் அஹ் இங்க சொல்லப்பட்ட ராத்திரியில உயிரை விட்டான்னா அவன் நரகத்தை போயிடுவான் அப்படின்லாம் கிடையாது. இது யோகிகளுக்கு உண்டான விஷயம், நமக்கு கிடையாது. அதே போல தேவதைகளுக்கு உண்டான விஷயம். இது வந்து சுக்லபக்ஷம் தான் சாகணும், கிருஷ்ணபக்ஷம் சாகக்கூடாது, ராத்திரியில சாகக்கூடாது, பகல்ல தான் சாகணும் அப்படின்னு எல்லாம் கிருஷ்ணன் இங்க சொல்லு. நம்ம எப்ப இறந்தாலும் அந்தந்த இடத்துக்கான தேவதை என்ன பண்றாங்க, நம்மள கொண்டு கொண்டு போய் அடுத்த இடத்துல விடுறாங்க அப்படின்னு தான் அர்த்தம் சொல்றாரு. சொல்லி முடிச்சு கடைசியில சொல்றாரு, வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யந்தி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
என்னுடைய பெருமைகளை புரிஞ்சு வேதேசு யக்ஞேசு தபசு செய்வ, வேதத்தினாலையும் யஜ்ஞத்தினாலையும் தபஸினாலையும் தானத்தினாலையும் எந்த ஒரு புண்ணியமான பிரதிஷ்டத்தை, எந்த ஒரு புண்ணியமான அந்த இடத்தை அடைய முடியுமோ அத்தியந்த தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபயோகித்து சாத்தியம், அந்த விஷயத்தை அந்த இடத்தை யோகியும் அடைகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இப்படியாக கிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா இந்த எட்டாம் அத்தியாயத்துல ஒரு ஜீவாத்மாவானவன் எப்படி என்னை அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்துக்கான வழிமுறை சொல்லி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி எந்த கடவுளும் எந்த ஒரு சாஸ்திரத்திலையும் கிடையாது. மற்ற மற்ற ஆஹ் சமயங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குது? கடவுளை எப்படி அடைகிறது யாருக்கும் தெரியாது, எந்த வழிமுறையும் தெரியாது, அதற்கான பேரும் தெரியாது, ஊரும் தெரியாது, வழியும் தெரியாது. ஆனா நம்முடைய சாஸ்திரத்துல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான வழிமுறையை சொல்லிக் கொடுக்குறாங்க, ரொம்ப எளிமையான வழிமுறை சொல்லிக் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் உகந்த வழிமுறை சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தகுதி இருக்குன்னா அதற்கான வழிமுறை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா விஷயம் என்ன? பகவான் அடையணும் அப்படிங்கிறதான் விஷயம். அதற்கு என்ன செய்யணும்? இப்பவே என்ன பண்ணணும்? அந்த பகவானை பற்றிய தியானம் நமக்கு வந்துட்டே இருக்கணும். சோ நம்ம என்ன பண்ணணும்? இந்த வாழ்க்கையை வீணடிச்சிடக்கூடாது, இந்த நேரத்தை நம்ம வீணடிச்சிடக்கூடாது. நம்ம எப்ப எப்படி இப்ப என்ன பண்றோம்? நம்ம உட்காந்து சாயந்தர நேரத்துல பகவத்கீதை கேட்கிறோம். இதுக்கு நம்ம ஏதாவது செலவு பண்ண வேண்டியது இருக்கா? யோசிச்சு பாருங்க, ஏதாவது செலவு இருக்கா? ஒரு செலவு கிடையாது. இதுவே நம்ம வெளியில போனோம்னு யோசிச்சு பாருங்க, ஒரு வெளியில எங்கேயாவது ஷாப்பிங் போனோம் அப்படின்னா கண்டிப்பா ஆயிரம் ரூபாய் குறைவில்லாம செலவு பண்ணி தான் ஆகணும். சும்மா நம்ம எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தாலும் என்ன பண்ணி ஆகணும்? ஷாப்பிங் போயிட்டா போயிட்டோம் அப்படின்னா செலவு பண்ணி தான் ஆகணும். அப்ப பக்தி செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு செலவுக்கு செலவும் கம்மி, அதே போல பெரிய பலனுக்கும் பலன் கிடைச்சிடும். நல்ல விஷயங்கள் நம்ம என்ன பண்ண முடியும்? கேட்டிருக்க முடியும். இப்ப நம்ம எப்படி உட்காந்துட்டு இருக்கோம்? தபஸ்யமா உட்காந்துட்டு இருக்கோம். என்ன வேலை இருந்தாலும் சாயந்தரம் ஏழரை மணி ஆச்சுன்னா என்ன பண்றோம்? அந்த உட்காந்து பகவத்கீதை கேட்கறோம். மற்ற எல்லாம் தூக்கி வச்சிடும். இது ஒரு பயிற்சி தான் உங்களுக்கு. இந்த பதினெட்டு நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பயிற்சி தான். சோ இந்த பயிற்சி நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? நீங்க இதை தொடர்ந்து இந்த பயிற்சி நீங்க தினசரி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து நீங்க ஒரு ஆஹ் ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. என்ன பண்ணுங்க, இப்ப உட்காந்து எப்படி பகவத்கீதை படிக்கிறோம் அதே போல என்ன பண்ணுங்க, இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட தினமும் உட்காந்து பகவத்கீதையை கேளுங்க. இல்லைன்னா ஸ்ரீமத் பாகவத்தை கேளுங்க. நீங்க படிக்க முடியல அப்படின்னா கேட்கவா செய்யலாம். அது ரொம்ப எளிமையான விஷயம் இல்லையா? கற்றலில் கேற்ற நன்றுன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? நீங்க என்ன பண்ணலாம், கேட்கலாம். நிறைய உபன்யாசங்கள்லாம் இன்னைக்கு நம்மளுக்கு ஆன்லைன்லயே கிடைக்குது. இப்ப எல்லாமே எங்களுடைய யூடியூப் நீங்க சேனல்ல பார்த்திருப்பீங்க. ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்குள்ள போனீங்க அப்படின்னா அதுல ஸ்ரீமத் பாகவதம் முழுமையா சொல்லி பேசியிருக்கோம். ஒன்பது ஒன்பது ஸ்கந்தம் வரைக்கும் பாகவதம் பேசுனது இருக்கு, மகாபாரதம் இருக்கு, ராமாயணம் இருக்கு, நிறைய பகவத்கீதை நிறைய இடத்துல பேசியிருக்கோம். அப்ப என்ன பண்ணலாம், இதை கேட்கலாம், கீர்த்தனம் கேட்கலாம், பிரபுபாதாவுடைய உபன்யாசம் கேட்கலாம். எத்தனையோ சன்னியாசிகள் பேசியிருக்காங்க இல்லையா? எத்தனையோ பெரிய பெரிய ஆசாரியர்கள்லாம் பேசியிருக்காங்க. என்ன பண்ணலாம், தினசரி சாயந்தர நேரத்தை இந்த மாதிரி பகவத் விஷயத்துல கேட்டுட்டு நம்முடைய நேரத்தை செலவழிக்க முயற்சி பண்ணலாம். கண்டிப்பா எல்லாரும் போற நேரம் நமக்கு வந்துட்டு இருக்கு, யாருக்கும் தெரியாது. சோ போகும்போது என்ன பண்ணலாம், தயாரா இருக்கணும். எப்ப எப்ப கிருஷ்ணன் கூப்பிட்டாலும் தயாரா இருக்கணும் இல்லையா? நாளைக்கு கிருஷ்ணன் கூப்பிட்டாலும் சரி கிருஷ்ணா கிளம்புவோம். பற்று இல்லாம நம்ம செய்ய வேண்டிய கடமை கரெக்டா செய்யணும், கடமை விட்டுறக்கூடாது. அதுக்காக கடமை விட்டுறக்கூடாது. யார் மேல நம்ம கோவத்தை வளர்த்து வளர்த்தக்கூடாது, யார் மேல நம்ம வெறுப்பை காட்டக்கூடாது. இருக்கிற வரைக்கும் எல்லாரோட சந்தோஷமா எல்லாருக்கும் நன்மையை பண்ணிக்கிட்டு எல்லாரோட சிரிச்ச முகத்தோட எல்லாருக்கும் அஹ், உண்மையில பக்தியை கொடுக்க முடிஞ்சா பக்தியை கொடுத்துக்கிட்டு, இல்லைன்னா நம்ம பக்தியை நம்ம கரெக்டா பாதுகாத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், கிருஷ்ணர் கிட்ட போக வேண்டிய வழியை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கணும் இல்லையா? ஏன்னா இதுதான் இந்த உலகத்துல உண்மையான ஒரு நிலை. இதை தவிர நம்ம இந்த உலகத்துல என்ன சேர்த்து வச்சாலும் கண்டிப்பா அது நம்மளுக்கு உதவிகரமா இருக்க போறது கிடையாது இல்லையா? அதனால இந்த கிருஷ்ணர் அடையறதுக்கான வழியை தான் நம்மளுக்கு என்ன பண்றாரு, சொல்லிக் கொடுக்குறாரு. ஆர்ட் ஆஃப் டையிங். நிறைய பேர் ஆர்ட் ஆஃப் லிவிங் பத்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ ஆர்ட் ஆஃப் லிவிங் ஒரு மிருகத்தை கூட தெரியும், ஒரு மிருகத்தை கூட தெரியும் எப்படி இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இந்த உலகத்துல நம்ம வாழ சொல்லிக் கொடுக்க தேவையில்லை இல்லையா? ஒரு சின்ன குழந்தைக்கே தெரியும், ஒரு பிறந்த குழந்தைக்கு தெரியும் எப்படி பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எ- எப்ப அழுதா எங்க அம்மா எனக்கு பால் குடிப்பான்னு தெரியும், பால் கொடுப்பான்னு தெரியும். அதனால ஆர்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறது நம்ம சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஆர்ட் ஆஃப் டையிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னது? ஒருவன் எப்படி இந்த உலகத்துல இறந்தால் மறுபடியும் பிறவி எடுக்காம இருப்பானோ அப்படிப்பட்ட இறப்பு நமக்கு நம்மளுடைய இறப்பா இருக்கும் இல்லையா? ஸோ அதான் நமக்கு கிருஷ்ணர் சொல்லிக் கொடுக்கிறார், அதான் நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லிக் கொடுக்குது, அதான் நமக்கு ஆஹ், ஆஹ், மகாபாரதம் சொல்லிக் கொடுக்குது, ராமாயணம் சொல்லிக் கொடுக்குது. எப்படி இந்த உலகத்தில் நாம் வாழ்வதனால மறுபடியும் இந்த உலகத்துல வாழ தேவையில்லையோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்குது. அதுக்காக பயப்படுத்தல சாஸ்திரம் நமக்கு பயப்படுத்தல, சா- இறப்பு இறப்பதை பத்தி பயப்படுத்தல. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல நாம் இருக்கும்போது நல்லா சந்தோஷமா வாழணும், அதே போல இறந்ததுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கணும். இப்பிறவியில இருக்கிறதுக்கு பொருள் வேண்டும், அப்பிறவியில என்ன நம்மளுக்கு என்ன வேணும், அருள் வேணும்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அதனால பொருளையும் சேர்த்துக்கோங்க, அருளையும்.